ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
கல்வி நிதியை நிறுத்தாதீங்க, Tamilnadu அரசுக்கு உடனடியாக கொடுங்கள் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் ஒன்றிய அரசுக்கு சொல்லியிருக்குது. நீ இந்த வழக்கு ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துல இருக்கிற காரணத்தினால நாங்க தீர்ப்பாக எதையும் சொல்லல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் ஒரு வகை குட்டுதானா சார்? எப்படி
ஆமா, ஒரு வகை குட்டு தான். ஆனால் உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் தான் இறுதியாகும்.
இறுதியாகும். இப்ப இவங்க சொன்ன
ஆனால் ஆனால் சரியான குட்டு தான்.
சரியான குட்டுதான். இல்ல இவங்க உச்சநீதிமன்ற தீர்ப்புக்காக ஒன்றிய அரசு காத்திருக்குமா, இல்லை இது சொன்னதை வச்சு உடனடியாக ரிலீஸ் பண்ணுமா?
ஏங்க இப்படியெல்லாம் அவங்கள பத்தி நல்ல விதமா யோசிக்கிறீங்க? அவங்க உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு தான் காத்திருப்பாங்க.
ஐயோ சரி. அதுல திரும்பவும் எல்லா அந்த சமக்ர சிக்ஷா திட்ட நிதியிலிருந்து விலக்கிறதெல்லாம் பத்தி மத்திய அரசு பதிலி பரிசீலிக்க வேண்டும், சட்டப்படி உரிய நிதியை Tamilnadu அரசுக்கு ஒதுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்கலனாலும் நீங்க வந்து காலதாமதம் செஞ்சிடாதீங்கன்னு இங்க ஒரு பொடியும் வச்சிருக்காங்களே சார். ஒன்றிய அரசு கொடுக்கலன்னாலும் நீங்க வந்து கொடுத்துருங்க, தனியார் நிறுவனங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு அதுக்கு ஆணையை பிறப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, எங்கிருந்து கொடுக்கறது?
அது எங்கிருந்து கொடுக்கிறது?
அதே அவங்களே சொன்னா நல்லா இருக்கும்.
ஆமா, அது ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கு. அப்புறம் ரெண்டாவது, நேற்று நீங்க மாலை முரசு தொலைக்காட்சியில பங்கேற்ற அதே தலைப்பு தான் சார். கீழடி அகழாய்வை அங்கீகரிக்கிறதுக்கு அறிவியல் ரீதியான தரவுகள் தேவை அப்படின்னு ஒன்றிய அமைச்சர் ஷெகாவத் சொல்றாரு. மலிவான அரசியலுக்காக வரலாறு காத்திருக்காது அப்படின்னு ஒரு பதிலடியாக தொல்லியல் துறை அமைச்சர் தங்கம் தென்னரசும் பதில் சொல்லியிருக்கிறாரு. எப்படி பார்க்கிறீங்க சார்?
அதாவதுங்க, ஏற்கனவே ஆஹ், அறிவியல் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. கீழடியிலிருந்து கண்டு வரப்பட்ட கார்பன் டுவெல் டெஸ்டிங்க்கு வந்து புளோரிடாலையும் பண்ணியிருக்காங்க, டெல்லிலையும் பண்ணியிருக்காங்க. அதை ஒரு ஒன்று எக்ஸ்கவேட் பண்ணால் உடனடியாக எக்ஸ்கவேட் பண்ணதை ஏற்றுக்கணுங்கிறது கிடையாது. நிச்சயமா இந்த ஆங்கிலத்தில் வந்து ஆம்,
கிடையாது. சரி
இது சொல்லுவாங்க, அங்கீகரிக்கப்படுவதுங்கிறதுக்காக அங்கீகரிக்கப்பட வேண்டும். அது அங்கீகரிக்கிறதுக்கு தகுதி உள்ளவங்க வந்து அதை வந்து அங்கீகரிப்பாங்க. இப்போ இவங்க அது மாதிரி ஏற்கனவே அங்கீகரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இல்லாத பொல்லாத சந்தேகங்கள்லாம் கிளப்பிக்கிட்டு இருக்கிறது. முதல்ல இதெல்லாம் உண்மைனா எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், ஏன் ரெண்டு வருஷம் அதை வச்சுக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தீங்க? ஹைகோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் வெங்கடேசன் எம்பி வந்து உங்களை நேரில் பார்த்து வற்புறுத்துறதுக்கு அப்புறம் உங்களுக்கு வேற வழி இல்லை, இந்த ரிப்போர்ட்டை ஒன்று வெளியில கொண்டு வரணும், இல்லைன்னா கொண்டு வராமல் தாமதிக்கிறதுக்கு காரணம் சொல்லணும். நீங்க கொண்டு வராமல் இது அறிக்கையை ஏற்றுக்கொள்ளப்படாததுக்கு இன்னைக்கு காரணம் சொல்லிட்டு தெரியுறீங்க. இது ரொம்ப கீழ்த்தரமான அரசியலை BJP வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நான் வரிசையா சொல்றேன். இதுல வந்து முதல்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பொதுவாகவே வடநாட்டுல வந்து தென்னிந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ரெக்கக்னிஷன் அங்கீகாரம் இருக்குன்னா அதுல அவங்களுக்கு ஒரு ஹெசிடேஷன் இருக்கு. இது பாலிட்டிஷியன் மட்டும் இல்லை, பியூரோக்ரஸிலையும் அந்த ஹெசிடேஷன் இருக்கு.
இருக்கு.
காங்கிரஸ் அரசு காலத்துல இருந்தது. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பாராமுகமா இருந்துருவாங்க, அது சீரியஸான விஷயமா எடுத்துக்கிடாம இருந்துருவாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா ரொம்ப உற்சாகமா இது ஒண்ணுமே கிடையாது, இதுல வந்து கீழடியில இருந்து கிடைச்சதுல வந்து எந்த விதமான சரித்திர சான்றும் கிடையாதுன்னு நிறுவனம்னு சொல்லி ரொம்ப அக்கறையா BJP இருக்காங்க. இதான் ரெண்டு பேருக்கு இடையில உள்ள வித்தியாசம். இப்போ கீழ்
ஆறு கீழடி அகழாய்வு குறித்து பேசப்படுற அறிக்கைகள் அறிவியல் பூர்வமானவை இல்ல அப்படின்னு சொல்றாரு.
ஆமா அப்படின்னு சொல்றாரு. நான் கேட்கிற கேள்வியெல்லாம் நீங்க அதை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அறிக்கை கொடுத்தோன்னே பார்த்துட்டு இதுல அறிவியல் பூர்வமானது இல்லைன்னு சொல்லியிருக்கலாம்ல. இன்னைக்கு உங்களுக்கு அறிக்கையை ஏத்துக்கோங்கன்னு சொல்லி ஏன் அறிக்கையை பத்தி இன்னும் ஒன்றும் பேசாம இருக்கீங்கன்னு உயர்நீதிமன்றம் வந்து குட்டு வச்சதுக்கு அப்புறம் இனிமேலும் சும்மா இருந்தோம்னா நமக்கு வந்து ரொம்ப பெரும்பான்மையான கெட்ட பேர் வருங்கிறதுனால அறிக்கையிலேயே இன்னும் எங்களுக்கு உறுதிப்பாடு இல்லைன்னு சொல்லி புதுக்கரடியை கிளப்பி விடுறீங்க.
ஆமா,
இதுல நிறைய தவறுகள் நடக்குதுங்க இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. இந்த ஏஎஸ்ஐ ஒரு காலத்துல ஏஎஸ்ஐ நியூட்ரலா இருந்தாங்க. இன்னைக்கு எந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய எந்த ஆர்கனைசேஷன் இன்னைக்கு வந்து நடுநிலைமையோடு இருக்காங்க?
இருக்கு.
இப்ப இதுல வந்து எக்ஸிபிட் ஒன் ஜீரோ த்ரீன்னு சொல்லிட்டு இந்த ஆதிச்சநல்லூர் இது இது மாதிரி தான் பதினேழு பதினேழு வருஷம் இருபத்தேழு வருஷம் வச்சிருந்தாங்க. அறிக்கை வெளியிடாம உச்ச உயர்நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் அறிக்கை வெளியிட வேண்டிய கட்டாயத்துக்கு ஆட்படுத்தப்பட்டார்கள். அதுல அவங்க பண்ற மிஸ்சிஃப் என்னன்னா, அது வந்து கிமு ஒன்பதாம் நூற்றாண்டுன்னு சொல்லி கார்பன் டேட்டிங் ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இதை ஆதிச்சநல்லூரை பரியல் கிரவுண்டை பரியல் கிரவுண்டு கிமு ஒன்பதாம் நூற்றாண்டுன்னா அந்த செத்தவங்க வந்து அது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தானே வாழ்ந்தாங்க, அவங்களும் கிமு ஒன்பதாவது நூற்றாண்டை சேர்ந்தவங்க தானே. இப்போ இதுல இவங்க என்ன பண்றாங்க, இது ரொம்ப கீழ்த்தரமான ஒரு விளையாட்டு. என்ன பண்றாங்கன்னா, தமிழர்கள் வந்து முதல்ல புதைச்சிக்கிட்டு இருந்தாங்க. எரிக்கிற பழக்கம் வந்து ஆரியர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் India ல எரிக்கிற பழக்கம் வந்தது. அப்போ பின்னாடி நீங்க முதுமக்கள் தாழி வந்து ஆதிச்சநல்லூர் ரெண்டு விதமான தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. ஒண்ணுல வந்து எலும்புகள், புதைக்கப்பட்ட எலும்புகள், இன்னொன்னு வந்து எரித்து புதைக்கப்பட்ட எலும்புகள். இப்ப இந்த எரித்து புதைக்கப்பட்ட எலும்புகள் வந்து காலத்துக்கு பிற்பட்டவை.
எரிக்காமல் புதைக்கப்பட்ட எலும்புகள் காலத்துக்கு முற்பட்டவை. இவங்க கார்பன் டேட்டிங்ல கிமு ஒன்பதாம் நூற்றாண்டுன்னு சொல்லி எதை சொல்லுதோ அதுல வந்து எரிச்ச எலும்பு துண்டு இருக்குன்னு சொல்லி கதை கரடி விடுறாங்க. இது எதுக்குன்னா, ஆரியர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க எல்லாமே நடந்துச்சுன்னு ஒண்ணு சொல்லணும். இல்லைன்னா இவங்க ஆரியர்களுடைய பழக்க வழக்கங்களை அந்நியாருமே ஃபாலோ பண்ணாங்கன்னு கரடி விடணும். இதுல பல விஷயங்கள் இருக்கு. இப்ப புறநானூறு வந்து நானூறு கவிதைகள் இருக்கு இல்லையா? இந்த நானூறு ஒரு காலத்தவை கிடையாது, நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
கிடையாது.
It's an anthology. காலத்தால் முற்பட்டவை, காலத்தால் பிற்பட்டவைலாம் இருக்கு. பூதப்பாண்டியனுடைய மனைவி வந்து உடன்கட்டை ஏறணும்னு விரும்பின போது அந்த கூடியிருந்தவங்கெல்லாம் அப்படி ஏறாதம்மான்னு சொல்லியும் அவங்க வந்து இல்லை, என் கணவன் இடத்துல போறதா எனக்கு சொர்க்கம்னு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறத இவங்க அந்த கிமு ஒன்பதாம் நூற்றாண்டோட இணைக்க பார்க்குறாங்க. இந்த இந்த ரிப்போர்ட் இப்ப கொண்டு வந்திருக்க ரிப்போர்ட்ல அதுபோல என்ன சொல்ல வர்றாங்க, கிமு ஒன்பதாம் நூற்றாண்டுலேயே ஆரியருடைய வழக்கமான இந்த உடன்கட்டை ஏறுதல் இங்க இருந்தது.
ஓ
இங்க ரெண்டு விஷயம் பார்க்கணும். உடன்கட்டை ஏற சொல்லி கட்டாயப்படுத்தப்பட்டார்கள் வட India ல. இங்க உடன்கட்டை ஏறணும்னு சொன்ன பொண்ணை ஏறாதம்மான்னு சொல்லிட்டு இருக்காங்க அறிஞர்கள்லாம். அப்ப இங்க உடன்கட்டை வழக்கம் கிடையாது. ஒண்ணு.
கிடையாது.
ஆமா, ரோமிலா தாப்பர் சொல்லியிருக்காங்க, புத்தர் காலத்துக்கு அப்புறம் தான் இந்த உடன்கட்டை ஏறுறதுங்கிற நான்சென்ஸே வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிமு ஒன்பதாம் நூற்றாண்டு புத்தர் காலத்துக்கு முந்தினது. எப்படி வரலாற்றை குழப்ப பாக்குறாங்கன்னு சொல்லி பாருங்க.
சார், அவங்க அதை கவனமாக இருக்கணும்னு சொல்றதாக சொல்றாங்க சார்.
திட்டமிட்டு.
எச்சரிக்கையாக அந்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதாக சொல்றாங்க. ஒரே ஒரு கண்டுபிடிப்பு வரலாற்று போக்கையே மாற்றிடும் அப்படிங்கிறதுனால மக்கள் அதை ஒரு பிராந்திய பெருமையாக பயன்படுத்துவதை தவிர்க்க இந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப இதுலயே தெளிவா தெரிஞ்சிடுச்சு அவங்க இன்டென்ஷன் என்னன்னு.
இல்ல, பிராந்திய பெருமைன்னு சொல்றாங்களே, இவங்களுக்கு எத்தனை தடவை ஞாபகப்படுத்துறது? ஐயா, Tamilnadu ஒரு மாநிலம் India வுக்குள்ளதான் இருக்கு, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு எத்தனை தடவை ஞாபகப்படுத்துறது? Tamilnadu டைய பெருமை வந்து India வுடைய பெருமை தானே, அது ஏன் இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது?
அதாவது இந்த விஷயத்தை Tamilnadu தமிழர்களின் உணர்வு ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பார்க்க கூடாதுன்னு ஒரு வார்த்தையையும் சொல்றாரு.
ம்.
ஏன் பார்க்க கூடாது அப்படிங்கிறதுக்கு அவர் விளக்கம் சொல்லுவாரா? சொல்ல மாட்டாரு.
ம். இப்ப நான் வந்து ஒரே ஒரு கே- நேத்து மாலை முரசுல ஒரு கேள்வியை ரெண்டு தரம் கேட்டேன்.
இவங்க கூடு
ரெண்டு கேள்வியை கேட்டேன். முதல் கேள்வி என்னன்னா, நீங்க இதுக்கு அறிவியல் பூர்வம் அறிவியல் பூர்வம் ஆராயன்னு சொல்றீங்களே, சிவகலையில வந்து உலகத்தில் இரும்பு பயன்பாட்டை கண்டுபிடித்தவர்கள் தமிழர்கள் தான் அப்படிங்கிறத ஐயம் தெரிவர ஆதாரத்துடன் நிரூபிக்கப்பட்டிருக்கு சிவகலையில.
ஆமா ஆமா.
ஏன்னா அதுக்கு முன்னாடி கிமு பதிமூன்றாம் நூற்றாண்டுல துருக்கியில வந்து ஒரு இடத்துல வந்து இரும்பு பட்டறை இருந்தது. அதுதான் இரும்பு பயன்பாட்டுக்கு ஏன்ஷியன்ட் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க கிமு பதினைந்தாம் நூற்றாண்டுலயே இரும்பு பட்டறை இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒண்ணு, இரும்பு பயன்பாடு ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முந்தையே இருந்ததுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்க கண்டுபிடிச்சவங்க உடனடியாக நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், உலகத்துல நாங்க தான் எல்லாத்துலயும் பெஸ்ட்னு சொல்லல. நாலு ஆய்வகங்களுக்கு தங்களுடைய கண்டுபிடிப்புகளை அனுப்புனாங்க, புளோரிடா உட்பட. அந்த நாலு ஆய்வகங்களும் ரெண்டு விஷயத்தை சொன்னாங்க.
உங்களுடைய கண்டுபிடிப்புகளும் சரி, கண்டுபிடிப்புக்காக நீங்கள் உபயோகப்படுத்தின மெத்தடாலஜியும் சரி அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க. எதுக்கெடுத்தாலும் திருக்குறளை சொல்லி தப்பு தவறுமா சொன்னாலும் அவர் திருக்குறள் சொல்றாருன்னு சந்தோஷம்தான். திருக்குறளை எதுக்கெடுத்தாலும் சொல்ற நம்முடைய பிரதம மந்திரி இந்த சிவகலை கண்டுபிடிப்பை பத்தி ஏன் வாயவே திறக்கல? இங்க உள்ள BJP காரங்களை ஏன் வாயவே திறக்க மாட்டேங்கிறாங்க? இதுல ரொம்ப வருத்தப்படக்கூடியது என்னன்னா, தமிழர் அல்லாதார் வந்து தமிழருக்கு ஒரு பெருமை கிடைக்கக்கூடாது என்று நினைத்தால் அது தமிழருக்கு எதிரியானவர்கள். ஆனால் தமிழராக இருப்பவர்களே அப்படிப்பட்டவர்களுடைய அருகில் இருந்து கொண்டு தலையாட்டி கொண்டிருந்தால் அவர்கள் தமிழருக்கு துரோகிகள். இப்ப BJP யில் உள்ளவங்க Tamil துரோகிகளா இல்லையான்னு அவங்க தான் இப்ப முடிவு பண்ணணும்.
அவரு
இது ஒண்ணு. இன்னொன்னு நான் கேட்டேன், இது Modi தான் Modi சொல்றாரு Tamil தான் இந்திய உலகின் பழமையான மொழின்னு Modi வந்து சொல்றாரு. ஆனா இவர் வந்து அமித்ஷா வந்து பார்லிமெண்ட்ல வந்து சொல்லியிருக்காரு, சம்ஸ்கிருதம் தான் இந்திய மொழிகள் அத்தனைக்கும் தாய்ன்னு சொல்லியிருக்காரு.
உள்துறை
அப்ப ரெண்டுல யாரிலோ ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் பொய் சொல்றாரு. மெய்யப்பன் அவர்களே, அது யார் பொய் சொல்றோன்னு நீங்க சொல்லுங்க. இதுக்கு பதில் வராது.
மெய் மட்டுமே பேசக்கூடியவர் மெய்யப்பன், அதனால அந்த கேள்வியை அவர்கிட்டயே கேட்டீங்க.
ஆமா, அவரும் பதில் சொல்ல முடியல.
பதில் சொல்ல முடியல.
பதில் சொல்லாம வேற ஏதோ பேசிட்டு போவாங்க.
அவர் அமைச்சர் அமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை பத்தி உங்க கருத்து சொல்லுங்க சார். முதல்ல அவங்க வந்து கீழடியில ஒண்ணுமே இல்லைன்னாங்க, அப்புறம் ஆய்வு அதிகாரி இடம் மாத்தினாங்க, நிதியே ஒதுக்க மாட்டோம்னு சொன்னாங்க, கடைசியாக அறிக்கை வந்து ரெண்டு ஆண்டுகள்ல கிளப்பு கிடப்புல போட்டாங்க. இப்போ ஆதாரம் போதல, அறிவியல் தரவுகள் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஒவ்வொரு தடவையும் தமிழர்களுடைய வரலாற்றை நிராகரிப்பது அவங்க கிட்ட ஒரு பொதுவான குணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, சரியா தான் சொல்றாரு. அதுதானே பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இதுல பண்ண முதல்ல நம்பர் ஒன், வின்சென்ட் ஸ்மித் அந்த காலத்திலேயே சொன்னாரு, India வின் உண்மையான வரலாறு தென்னிந்தியாவிலிருந்து துவங்கப்பட வேண்டும், ஆய்வுகள் இங்க இருந்தா வரலாறு வந்து துவங்குதுன்னு சொல்லி சொன்னாரு. சொல்லி நூறு வருஷத்துக்கு மேலாச்சு. இவங்க செஞ்சாங்களா? செய்யவே இல்லை. நமக்கு வந்து இந்த மாதிரி அகழாராய்வு செய்யக்கூடிய அளவுக்கான அதிகாரிகள் வட்டாரத்துல வந்து வட்டாரத்துல வந்து ஆர்வமும் ஆதரவும் இல்லாத காரணமா கலைஞர் காலம் இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து அரசு எந்திரமும் அதுல ஆர்வம் காட்டுது அப்படிங்கிற ஒரு நல்ல சூழ்நிலை நிலவுறதுனால நம்முடைய முதல்வர் வந்து உடனடியாக அகழ்வாராய்ச்சி நம்மளே பண்ணுவோம். இவரும் சொன்னார், EPS சொன்னார், இதை பத்தி கீழடியை பத்தி நம்ம கண்டினியூ பண்ணுவோம்னு சொன்னார். தமிழர்கள் மத்தியில இன்னைக்கு அந்த விழிப்புணர்வு அதிகமா வந்துருச்சு. இவங்களை விட்டா நம்மளை வந்து நம்மளையே வந்தேறின்னு சொல்லிடுவாங்கிற பயம் வந்துருச்சு. அதனால உண்மை என்னன்னு உலகத்துக்கு தெரியப்படுத்தணுங்கிற ஆர்வம் வந்தபோது இன்னைக்கு அகழ்வாராய்ச்சி தமிழக அரசே நடத்துது. இப்ப தமிழக அரசு நடத்துற இந்த அகழ்வாராய்ச்சி நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன். பொருணை, வைகை இந்த இரண்டு நதிகளின் கரையோரங்களில் இன்று இருக்கின்ற சிற்றூர்கள் அத்தனையுமே அகழ்வாராய்ச்சி நடத்தினால் அவைகள் நம்முடைய பழமை தங்கச் சுரங்கங்களை வெளியில் கொண்டு வரும்.
பெரும் உண்மை
இதுதான் உண்மை. இப்ப கொற்கைக்கு வந்து அகழ்வாராய்ச்சி நடத்தணும்னு இன்னைக்கு கொற்கை வந்து ஒரு சிறிய கிராமமா இருக்கு. அது இதுல இருந்து இதுல இருந்து கடல்ல இருந்து அகன்று இருக்கு.
இருக்கு.
ஏன்னா கடல் உள்வாங்கி இருக்கு. அந்த காலத்துல இருந்த மாதிரி கடல் இன்னைக்கு இல்லை.
ம். இல்ல
இது எல்லாம் வந்து அகழ்வாராய்ச்சி பண்ணுவோம். நம்ம கன்னியாகுமரியை அகழ்வாராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு, காவிரி பூம்பட்டினம் அகழ்வாராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு. அந்நேரம் வந்து இன்னும் பல உண்மைகள் வெளியில வரும். அதெல்லாம் இவங்களால பொறுத்துக்க முடியாது. இது ரொம்ப குறுகலான ஒரு நோக்கம்.
நீங்க அதான் எத்தனை அறிவியல் பூர்வமான ஆய்வுகளை நீங்க நடத்தினாலும் ஒன்றிய அரசு அதை ஏற்றுக்கொள்ளாமல் காலம் தாழ்த்தும். அது அதனால கீழடி ஆய்வறிக்கையை ஒன்றிய அரசு உடனடியாக வெளியிட வேண்டும் அப்படின்னு செல்வ பெருந்தகை காங்கிரஸ் Tamilnadu தலைவர் அவரு ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. உடனடியாக வெளியிட வேண்டும் அப்படின்றத கேட்கிறாரு. இந்த ஐந்து கரிம பொருட்களையும் வந்து டெல்லியிலையும் ஆய்வுக்குட்படுத்தினாங்க, புளோரிடால அந்த பீட்டா அனாலிட்டிக்கல் லேபரேட்டரியிலையும் அனுப்புனாங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம்,
அதனால நீங்க அறிக்கையை வெளியிட்டுருங்கன்னு கேக்குறாரு சார். அது நடக்குமா?
நடக்காது. என்ன சொன்னாலும் அவங்க கல்லு பிள்ளையார் மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்க போறாங்க.
உட்கார்ந்துட்டு இருக்க போறாங்க.
இது அவங்களுடைய பாலிசியே அதுதாங்க. இந்த எத்தனை விஷயத்துல நம்ம வரிசையா சொல்லலாம். நம்முடைய இளம் சிறுமிகள், நமக்கு உலகத்துல பெருமிதம் எடுத்த இந்த மல்யுத்த வீராங்கனைகள், அவங்க வந்து ஒருத்தர் மேல வந்து இந்த மாதிரி இது வந்து செக்ஷுவல் எக்ஸஸ் முயற்சி பண்ணான்னு சொல்லும் பொழுது அவர் மேல அதை எஃப்ஐஆரே பதிவு பண்ணலங்க.
சொல்லும் போது
எஃப்ஐஆர் பதிவு பண்றதுக்கு நீதிமன்றத்திலிருந்து ஒரு உத்தரவு வேண்டி இருந்துச்சு. அதான் லட்சணம், இவங்களுடைய லட்சணம். எத்தனை சொல்ல முடியும் இது மாதிரி? அது ஆனா இங்க வந்து என்ன சொல்லுவாங்க, சட்டம் சட்டம் ஒழுங்கு நாசமா போயிருச்சு Tamilnadu ல, எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை. சட்டம் இது சட்டம் ஒழுங்கு வந்து Tamilnadu ல ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டா இருக்குன்னு நான் சொல்லல. எங்கெல்லாம் சட்டம் ஒழுங்கு சீர்குதில்லை அங்கெல்லாம் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு நேர் செய்ய வேண்டும் அப்படின்னு தான் சொல்றமே ஒழிய, இந்த அரசாங்கத்துல சட்டம் ஒழுங்கே பிரச்சனையே வந்தது இல்லை. உலகத்துல எந்த அரசாங்கத்திலுமே சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாத அரசாங்கம் கிடையவே கிடையாது. அங்க அமெரிக்கால பாருங்க, கலிபோர்னியால என்ன அடி நடந்துகிட்டு இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அரசு எந்திரம் எப்படி இருக்க வேண்டும் என்று அரசின் மேல்நிலையில் உள்ளவர்கள் சரியான முடிவெடுக்கிறார்களா, அதுதான் நமக்கு தேவை. ஸ்டாலின் சும்மா இருக்காரா அல்லது உடனடியாக நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றாரா? அண்ணா பல்கலைக்கழகத்துல அத்துமீறிய ஒருவர் திமுகவுடைய அனுதாபி என்பது தெரிந்துதான் நடவடிக்கை எடுத்தார்கள். பொள்ளாச்சியில் இவங்க என்ன பண்ணாங்க அதிமுக, அல்லது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்து BJP என்ன பண்றாங்க, யூபியில வந்து BJP என்ன பண்றாங்க, சொல்லிக்கிட்டே போலாம். அராஜகம் நடத்துவது எங்களுடைய உரிமைங்கிற மாதிரி நடந்துகிட்டு இருக்காங்க. இங்க திமுக சில பேர் அப்படி நடக்க பார்த்தாங்கன்னா உடனடியாக அவங்க தலையில குட்டு விழுது. இதுதான் வித்தியாசம். இந்த அகழ்வாராய்ச்சியை பத்தி இவங்க வாயை திறக்க மாட்டாங்க. அந்த காலத்துலங்க காதலிக்க நேரம் இல்லைன்னு ஒரு படம் வந்தது. அதுல வந்து வேலை வேணும்னு சொல்லிட்டு ரவிச்சந்திரன் வந்து கூட்டமா வந்து டென்ட் போட்டு போராட்டம் நடத்துவார். உடனே டி எஸ் பாலையா சொல்லுவார், நீ என்ன வேணாலும் பண்ணு, ஆனா வேலை மட்டும் கிடைக்காது, வேலை மட்டும் கிடைக்காதுன்னு. அது மாதிரி இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்க என்ன போராட்டம் நடத்துங்க, என்ன ஆதாரத்தை கொண்டு வாங்க, நாங்க அறிக்கை வெளியிட மாட்டோம் அப்படின்னு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
அதை ஒட்டி தான் அந்த நேற்று ஜூன் ஒன்பதாம் தேதி மூன்றாவது முறை பிரதமர் நரேந்திர Modi பொறுப்பேற்று ஓராண்டு நிறைவடைகிறது. அவருடைய அந்த ஓராண்டை பற்றி எவாலுவேட் பண்ணி ஊடகங்கள் எல்லாம் பேசினாங்க. பேப்பர்ஸ்லயும் அது தொடர்பாக கட்டுரைகள் எல்லாம் வர ஆரம்பிச்சுது. அது ஆனா வேறொரு வினோதமான விஷயம் இருக்கு. அந்த ஓராண்டு சாதனைங்கிறத BJP வந்து அந்த மாதிரி அதை போர்ட்ரே பண்ண விரும்பின மாதிரி தெரியல. அவங்க வந்து ஒட்டுமொத்தமாக பதினோரு ஆண்டு கால ஆட்சி பொற்காலம் அப்படின்னு தான் அவங்க புக்கு சாதனைகள் அப்படின்லாம் வெளியிடுறாங்க அப்படின்னு செய்திகள்ல பார்க்க முடியுது சார். அதுக்கு என்ன காரணம்? இந்த ஓராண்டை பற்றி அவங்க பெருசாக பேச விரும்பல அப்படின்ற மாதிரி அந்த டோன் கிடைக்குது. மொத்தமா பதினோரு ஆண்டுகள் அப்படின்னு சொல்றதை தான் விரும்புறாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்லை, இந்த ஓராண்டுல சொல்லிக்கிடுற மாதிரி எதுவுமே இல்லைங்கிறது மக்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால இதை பத்தி தனிச்சு வச்சு பேச முடியல.
முடியல.
பதினோரு ஆண்டுன்னு பேசும்போது இன்னும் மக்கள்கிட்ட வந்து பொய் சொல்லிட்டு இருக்காங்க. மக்கள் பூரணமா அதை உணரலை அப்படிங்கிறனால அதை வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இவ்வளவுதான் காரணம்.
பேசிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் வளர்ச்சி, அதுக்கப்புறம் நாலாவது இடத்தை நோக்கி வந்துட்டோம், உலக அளவுல நாலாவது இடத்தை நோக்கி வள வந்துட்டோம் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல சார்.
ம்.
ஆனா இங்க வந்து nine point six nine percent வளர்ச்சியோட India வின் வளர்ச்சிக்கான என்ஜினாக இருக்கு Tamilnadu ன்னு முதலமைச்சரும் சொல்றாரு.
ம்.
Tamilnadu ல இருக்கக்கூடிய வளர்ச்சியும் அவங்க சொல்ற வளர்ச்சியும் ஒரே மாதிரி அணுகுமுறையை கொண்டதா அப்படிங்கிற கேள்வியும் வருது.
இல்லை இல்லை, அடிப்படையே அதுதான். இது ஒருங்கிணைந்த வளர்ச்சி. இங்க பண்றது, இங்க காலைல பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீயா கொடுப்பாரு.
இது ஒருங்கிணைந்த
அடுத்து நான் முதல்வன் திட்டத்துல நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வருவார். ஏழை எளிய குரூப்ஸ்ல இருந்து சிவில் சர்வீஸுக்கு வந்து செலக்ட் ஆவாங்க. சாதாரணமா இல்லை, பல பேர் அது மாதிரி செலக்ட் ஆவாங்க. ஆனா வட India வில் எண்ணுவாங்க, யாராவது ஒரு பையன் அல்லது ஒரு பொண்ணு ஏழை எளிய நிலைமையிலிருந்து செலக்ட் ஆகி வந்துட்டா அது சுயம்புன்னு சொல்லுவோம். இதுல வந்து சம்ஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க. அம்பேத்கர் வந்தாரு, அதனால பட்டியல் செய்த எல்லாருமே வந்து ரொம்ப வாய்ப்புகள் கிடைக்காவிட்டாலும் முன்னேறி விட்டார்களா? இல்ல. அவரு he was an extraordinarily a person gifted with extraordinary levels of I Q. எங்க இருந்தாலும் அவர் மேல வந்திருப்பார். அப்ப அதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து கொண்டாட முடியாது. நம்ம பட்டியல் சேர்ந்தவங்களுக்கு செய்யக்கூடிய வசதிகளை செஞ்சு கொடுக்கணும். இந்திய திருநாடு பட்டியலின மக்களுக்கு செய்த கொடுமைகளை பற்றி அவர்களுடைய மனசாட்சி தொடர்ந்து உறுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதை விட்டுட்டு எங்க கொடுக்குற வசதியெல்லாம் நிப்பாட்டுன்னு சொல்லி பாக்குறது. அங்க வந்து அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்களேங்க, நாங்க வந்து குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜியா எங்க strategy, human need centred strategy கிடையாது அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்லயே சொல்லிட்டாங்க, ஓப்பனா சொல்லிட்டாங்க. ஆனா இங்க அப்படி இல்லை. கடைசி the man who stands last in the queue, he should be heard, his demand should be answered.
அது
அதுதான் உண்மையான ஜனநாயகம்.
உண்மையான ஜனநாயகம். இதுல ஒரு முக்கியமான செய்தி இருந்து படிச்சேன் சார். நீங்க வந்து தனிநபர் வருமானமாக பாத்தீங்கன்னா, India ல தனிநபர் வருமானமாக பாத்தீங்கன்னா two thousand eight hundred U S dollars அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரெண்டு புள்ளி மூணு மூணு லட்சம் பெர் பர்சன் வந்து ஒரு வருடத்திற்கு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஓவராலா ஜிடிபியை வச்சு பாப்புலேஷனை வகுத்தால் வரக்கூடிய நம்பராக இருக்குது. இது வியட்நாமை விட குறைவு. வியட்நாம்ல நாலாயிரத்தி முந்நூறு யூஎஸ் டாலர், சைனால பன்னெண்டாயிரத்தி ஐநூறு யூஎஸ் டாலர் அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஒரு அடுத்த பாசிபிலிட்டி ஒரு இன்சைட் கொடுக்குறாங்க சார். இதுல top one percent of Indians வந்து நாற்பது சதவீத சொத்துக்களை தங்களிடத்துல வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
அத வந்து அவங்க கிட்ட நாற்பதை கழிச்சுட்டு அறுபது பர்சன்ட் ஃபிகரை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தனிநபர் வருமானம் என்பதே கூட ரெண்டு லட்சத்துல இருந்து எண்பத்தி ரெண்டாயிரமாக குறைஞ்சு போகுது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
அந்த ஒரு பெர்சன்ட்டுக்கு அடுத்தாப்புல ஒரு இருபத்தஞ்சு சதவீத மக்கள்கிட்ட வந்து அதுக்கப்புறம் இன்னும் அறுபது பர்சன்ட் சொத்துக்கள் இருக்கு அப்படின்னா அந்த அறுபது பர்சன்டையும் எடுத்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப புவரான ஒரு சிச்சுவேஷன்ல India இருப்பது தெளிவாக தெரியும். நீங்க ஒரு பக்கம் உலகத்தின் நான்காவது பொருளாதார வளர்ச்சி பெற்ற நாடுன்னு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் எண்பது கோடி மக்களுக்கு இலவசமாக தானியங்களையும் கொடுக்குறீங்க. ரெண்டும் முரணான விஷயம். ஆஹ் ரெண்டையும் ஒரே நேரத்துல எப்படி கிளைம் பண்றீங்க அப்படின்னு கேள்விகளை கேட்கிறாங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய டி ராஜா இந்த கேள்வியை முன்வைக்கிறாரு.
ஆனா இந்த கேள்வி பத்தி அவங்க கவலைப்படலைங்க.
கவலைப்படல.
கேட்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கட்டும், நம்ம பாட்டுக்கு வழக்கம் போல ஆஹ், அதானிக்கு வந்து இன்னும் எத்தனை ஏர்போர்ட் கொடுக்கலாம்னு யோசிப்போம் யோசிச்சுட்டு இருக்கேன். ஒரு ஒரு நகைச்சுவை வந்திருந்தது, பயங்கரமான நகைச்சுவை. அதானி வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் India வில் போய் லோன் கேட்குறாரு. உடனே மேனேஜர் சொல்ல, கண்டிப்பாங்க உங்களுக்கு இல்லாத லோனா, என்ன விஷயங்க, எதுக்காக, பர்பஸ் என்னங்கிறாரு. அதானி சொல்றாரு, உங்க பேங்கை விலைக்கு வாங்கலான்னு இருக்கேன், ஒரு லோன் கூட சொல்லி கேட்கிறாரு.
ஓகே சார்.
ப்ராப்பர்ட்டிடு கிளாஸ்லயே, அதாவது வசதி மிக்கவர்கள்லயே வந்து கம்ப்ளைண்ட் என்னன்னா, சில பேர் மட்டும்தான் ஊக்குவிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது கம்ப்ளைண்ட்.
ஆ சரி. ஆ ஆமா, சில பேர் மட்டும்தான் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். அதாவது பொலிட்டிக்கலான வார்த்தைகள்ல சொன்னா முதலாளித்துவத்துல சந்தை சுதந்திரமாக இருக்கும், அதுல ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டுல போட்டி இருக்கும் அப்படின்னு எல்லாம் கேபிட்டலிசத்தின் சிறப்பு அம்சங்கள்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ஆனா இங்க வந்து அது இல்லைங்கிறது தான் மிக பெரும்பாலான தொழிலதிபர்களிடத்துல இருக்கக்கூடிய மனக்குறை.
ம்.
ஒரு பத்து நிறுவனங்கள் பதினஞ்சு நிறுவனங்களோட இந்திய பொருளாதாரத்தை முடக்கிடுறாங்க, அது இந்திய பாதுகாப்புக்கே மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதை உரக்க சொல்வதற்கு யாரும் இல்லை அப்படிங்கிறது தான் பிரச்சனையாக இருக்குது.
ஆமா. பிசினஸ் பண்றவங்க பாலிட்டிஷியனை எதிர்க்க முடியாதுங்க. அவங்க வ- வெளிப்படையா எதிர்க்க முடியாது. அதனால இப்படித்தான் இருக்கும். ஆனா நமக்கு ஏற்படுகிற கேள்விகளுக்கு இன்னைக்கு இந்தியன் பிரஸ்ல யாரும் எழுத மாட்டேங்கிறாங்கிறது வருத்தம். நாலு பேர் இருநூறு கிலோமீட்டர் தாண்டி வந்து பகல்காமில் வந்து நம்ம ஆளுங்களை சுட்டு கொண்டாங்கன்னு சொல்றீங்களே, அவங்க மறுபடியும் எப்படி போனாங்க? மூன்று லட்சம் ஜவான்கள் வந்து இதுல இருக்காங்களே, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல காஷ்மீர்ல இருக்காங்க. எப்படி அவங்கள வந்து பிடிக்கிறதுக்கு வந்து உங்களால முடியல? அடுத்து இவர் பிரதம மந்திரி வந்து பாகிஸ்தான் கெஞ்சிச்சு போர் நிறுத்தத்துக்குன்னு சொன்னாரு. சரி, கெஞ்சின பாகிஸ்தான்ல நம்ம ரெண்டு கேட்டிருக்கலாம்ல. நீங்க அவங்க நாலு பேர் இங்கிருந்து ப- அவங்க எங்க அந்த தேசத்துல வந்து அட்டூழியம் பண்ணிட்டு போனாங்களே, அவங்களை எங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க. அப்புறம் பிஓகே பிஓகேன்னு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஏன் பிடிச்சி வச்சிருக்கீங்க, அதை திருப்பி கொடுங்க. இந்த ரெண்டையும் கேட்டிருக்கலாம்ல, ஏன் கேட்கல? இந்த கேள்வி வந்து ஏன் பிரஸ் கேட்கல? பல விஷயங்கள் பிரஸுக்கு கேட்கல.
அதுல அது அதுல வயர் தி வயர்ல வந்து ஒரு ஆர்டிக்கிள் பார்த்தேன் சார். அதுல ஐந்து யூடர்ன் வந்து இந்த ஓராண்டுல முக்கியமானது, அதனாலதான் அவங்களுக்கு அந்த ஓராண்டு ஓப்பாக இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்களே எடுக்கிறோம்னு சொல்ல வேண்டியது, தேர்தல் நேரத்துல பேசிய அனைத்து வார்த்தைகளையும் இப்போ வெளியில சிந்திய வார்த்தைகள் எல்லாத்தையும் திரும்ப எடுத்து விளங் விளங்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற சிக்கலை கொடுக்குது ஒண்ணு. ரெண்டாவது, லேட்ரல் என்ட்ரிக்கு யூபிஎஸ்சியில விளம்பரம் கொடுத்துட்டு இப்போ அதுக்குள்ள ரிசர்வேஷன் கொண்டு வரணுங்கிறதுக்காக அந்த விளம்பரத்தை செயல்படுத்த முடியாமல் போனது. ஆஹ் அது ஒரு அவங்க நினைச்சதை செய்ய முடியாம சிக்கலுக்குள்ளானது, அது ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது, இந்த பென்ஷன் ஸ்கீம், யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம்னு ஒன்றை சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு அவங்க உள்ளாகி இருக்கிறாங்க. சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு உலக அளவுல செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்வதற்காகவும் சமாதானம் செய்வதற்காகவும் அப்போசிஷனிடம் சரணடைந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அவங்கள அப்போசிஷன் எம்பிஸ கூட்டு போய் சொல்றது ஒரு காரணமாக சொல்றாங்க. அப்புறம் ஜேபிசி அப்படின்னு இது வரைக்கும் எல்லா கோரிக்கைகளையும் ஜேபிசி போட மாட்டோம்னு நிராகரிச்சுட்டு வந்தவங்க வக்ஃப் பில்லுக்கு ஜேபிசி போட்டாங்க. அதுக்கப்புறம் ஜேபிசி எப்படி மேனிபுலேட் பண்ணாங்க வந்தாங்கிறது வேற விஷயம். ஆனா முதல்ல முடியாது முடியாதுன்னு சொன்னவங்க அப்புறம் ஜேபிசிக்கு ஏற்றுக்கொண்டார்கள்னு இந்த ஒரு ஐந்து விஷயத்த வயர் வந்து சுட்டி காட்டுது.
ஆமா, இவங்களுக்கு இது எல்லாமே பின்னடைவு தான். ஆனா அவங்களுடைய பிரச்சார பீரங்கியின் முன்னால் இந்த பின்னடைவுகள் முன்னடைவுகளாக க- காண்பிக்கப்படும்.
இது எல்லாம் அதை வந்து விளம்பரம் தான் இதுல அதிகமாக இருக்கு, தற்பெருமையும் அதிகமாக இருக்கு, சாதனைகள் குறைவான ஆட்சி ஆட்சி காலம் இது அப்படின்னு காங்கிரஸ் வந்து விமர்சனம் செய்யுது.
ரமே ரமேஷ், அதுக்கப்புறம் இவர் ஜெயராம் ரமேஷும் கார்கேயும் கடுமையாக விமர்சனம் செய்கிறாங்க. ராகுல் ஒரு பக்கம் தனியாக அவர் பண்றாரு, அவர் எல்லா விஷயத்தையும் பேசிக்கிட்டே இருக்காரு. அவர் ராகுல் தவிர இவங்க ரெண்டு பேரும் இன்னும் காட்டமான விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
போய் சேர மாட்டேங்குது. ஜனங்களுக்கு வந்து போய் சேர மாட்டேங்குது.
Right sir. But இது அடிமேல் அடி எடுத்து அடித்தால் அம்மியும் நகரும் அப்படின்னு
ஆமாமா. ஆமாமா. தொடர்ந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். Right sir. நாளைக்கு தொடர்ந்து நம்ம பேசுவோம் சார்.
ஓகே.
இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை எப்படி நிறைவு நிறைவு செய்திடலாம். ரொம்ப நன்றி சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம், வணக்கம்.